வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். மகாபாரதம் கடைசி பாகம். ஆமாங்க, இந்த மகாபாரதம் கடைசி பாகத்தை பொறுத்த வரைக்கும் நான் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நம்முடைய துரியோதனன் அவருடைய மரணத்தை பற்றி தான் நான் கூட வந்து சொல்ல போகிறேன். துரியோதனன் அவர்கள் எப்படி மரணம் அடைஞ்சார், என்னென்ன சூழ்ச்சிகளால் அவர் வீழ்த்தப்பட்டார் அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாபாரத போரில் கர்ணன் அவர்கள் வந்து இறந்துட்டாங்க, சகுனி அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. அதே மாதிரி துரியோதனன் கூட பிறந்த அந்த அண்ணன் தம்பி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா அது நம்முடைய துரியோதனன் தான். துரியோதனன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சு வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, இவங்க எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக நம்மளே வந்து முடிச்சு கட்டிடுவாங்க, நம்ம வந்து இந்த இடத்துல ஏதாவது ஒரு சில சில்மிஷ வேலை பண்ணி மட்டும் தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் அவர்கள் வந்து ஒரு ஸ்கெட்சு போடுறாரு. என்ன ஸ்கெட்ச் அப்படின்னா, இந்த மாதிரி பாண்டவர்கள் அத்தனை பேர் இருக்கும்போது ஒருத்தர் கூட மட்டும் தான் நான் வந்து சண்டை போட விரும்புகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாரு. யார் கூட அப்படின்னா அதுதான் நம்முடைய பீமன். ஏன் அப்படின்னா பீமனுக்கு பார்த்தீங்கன்னா கதாயுதத்தை யூஸ் பண்ணுறது அந்த கலைகளில் பார்த்தீங்கன்னா வந்து மிகச்சிறந்த ஒரு நபராக வந்திருக்காரு. அவருக்கும் ஒருபடி மேலே வந்து இவருக்கு துரியோதனன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வித்தையில் வந்து அதிகமான விஷயங்கள் வந்து தெரிஞ்சதுனால நம்ம துரியோதனன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து பீமனை வந்து வீழ்த்திடலாம், ஈஸியாக வந்து வீழ்த்திட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சு, நான் வந்து பீமன் கூட மட்டும் தான் வந்து சண்டை போடுவேன், கதாயுத போரில் மட்டும் தான் வந்து மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. உடனே பீமன் வந்து ஒத்துக்கிறான். சரிப்பா நானும் வரேன்பா, நீ நானும் வா, இன்னைக்கு நீ ஏன் நானும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு சண்டை போகிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கதை நடக்குது. என்ன கதை அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, துரியோதனன் சைடில் ஒரு கதை வந்து நடக்குது. இன்னொரு கதை அப்படின்னு பார்க்கும்போது பீமன் சைடில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பீமன் சைடில் என்ன கதை நடந்தது வந்து பார்த்தோன்னா, இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்த மாதிரி சூதாட்டத்தால் தான் பார்த்திங்கன்னா நம்ம பாண்டவர்கள் எல்லாரும் வந்து காட்டுக்கு வந்து போனாங்க. பன்னெண்டு வருஷம் வனவாசம் வந்து போனாங்க. ஸோ அப்படி வந்து போகக்கூடிய அந்த திருவாயில் அங்கே ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, பாண்டவர்கள் எதற்காக வனவாசம் போனாங்க அப்படின்னா சூதாட்டம் ஆடி அதில் வந்து தோட்டதுனால. யார் அங்கே சூதானது? தர்மர். தர்மர் சூதாடி தன்னுடைய மனைவி, தன்னுடைய தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சு விளையாடி எல்லாத்தையுமே வந்து விட்டதுனால தான் அவங்க வந்து காட்டுக்கு போகக்கூடிய அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து வருது. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய தர்மர் வந்து மனைவியை வச்சுட்டார், அதாவது பாஞ்சாலியும் வச்சுட்டாங்க, நாட்டையும் வச்சுட்டாங்க, அண்ணன் தம்பின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து வச்சதுனால அந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் நடக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம துரியோதனன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, போயிட்டு வந்து இருக்கையில் வந்து அமர்றாப்புல, தன்னுடைய சேரில் வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த துணியை வந்து விலக்கிட்டு இங்கே வந்து உட்காரு, என்னுடைய கால் தொட மேலே வந்து உட்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நக்கலாக வந்து பாஞ்சாலி அவர்களை வந்து கூப்பிட்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தா நம்முடைய பீமன் அந்த நேரத்தில் ஒரு சபதம் வந்து எடுக்கிறாரு. என்ன சபதம் அப்படின்னா, அவன் தொடைய நான் என்றைக்கா இருந்தாலும் முறிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை இவர் வந்து எடுத்ததாக சொல்லப்படுது. அதனாலே பீமன் அவர்கள் அந்த கடைசி நேரத்தில் நான் அவங்களோட வந்து சண்டை போடுறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னார். ஆனால் தான் இந்த இடத்துல ஒரு ரூல் இருக்குது. என்ன ரூல் அப்படின்னா, இந்த மாதிரி போர் நடக்குது அப்படின்னா போர் நெறிமுறையே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இடுப்புக்கு கீழே தாக்கக்கூடாதுன்றது போர் நெறிமுறையாக வந்து இருக்குது. ஏன் வந்து தாக்குனாரு அப்படின்றத வந்து நம்ம வந்து அடுத்து வந்து பார்த்தரலாம். அடுத்து நம்முடைய துரியோதனன் சைடில் ஒரு ஸ்டோரி நடக்குது. அது என்ன ஸ்டோரி அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம துரியோதனை பொறுத்த வரைக்கும் பாண்டவர்கள் எல்லாத்தையும் வந்து முடிச்சு கட்டின்னு ஒருத்தவங்க கூட வந்து உயிரோட கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்ச் பண்ணுகிறாரு. இப்படி இருக்கும்போது மைத்ரேயர் அப்படின்ற ஒரு முனிவர் வராரு. இவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி யார் துரியோதனன் அவருடைய அப்பா கிட்ட போயிட்டு வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, உன் பையனுக்கு வந்து புத்தி சொல்லு, பாண்டவர்களுக்கு வந்து இடம் கொடுத்து அவங்கள வந்து கூட வச்சுட்டு நிம்மதியாக வந்து வாழ சொல்லு. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவனோட அழிவு அவனே தேடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ண வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைத்ரேயர் அப்படின்ற முனிவர் வந்து நேராக போயிட்டு நம்ம துரியோதனன் அவருடைய அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து அப்பா கிட்ட சொல்லும்போது அப்பா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சொன்னேன் என் பையன் எங்கே கேட்குறான், இவ்வளோ நாள் நான் சொல்லி ஒரு வார்த்தையை கூட கேட்கல, நீயே ஒரு வார்த்தை போயிட்டு அவங்ககிட்ட வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மைத்ரேயர் முனிவர்கிட்ட நம்முடைய துரியோதனன் அவருடைய அப்பா வந்து சொல்கிறாரு. இப்படி இருக்கும்போது அங்கேருந்து வந்த மைத்ரேய முனிவர் நேராக போகிறாரு. துரியோதனை பார்த்து மீட் பண்ணி இந்த மாதிரி போரில் வந்து யார் ஜெயித்தாலும் சரி, அது வந்து தேவையில்லாத ஒரு இது, ஒன்று நீ ஜெயித்தாலும் சரி அவங்க ஜெயித்தாலும் சரி, ஒரு பக்கம் குடும்பம் வந்து அழுகி போகுது, இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாதப்பா, நீ வந்து கம்முன்னு இரு, அவங்களுக்கு வந்து ஒரு இருப்பிடம் கொடுத்துட்டு நீயும் வேலையை பாரு, அவங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும், தேவையில்லாத மரணங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மைத்ரேய முனிவர் வந்து ஸ்மூத்தாக ஒரு அட்வைஸாக அந்த இடத்துல வந்து போகிறாரு. அப்படி வந்து அந்த அட்வைஸ் வந்து போடும்போது நம்ம துரியோதனுக்கு பார்த்தீங்கன்னா சரியான காண்டாயிடுது. யாராம் வந்து நம்மளை அறுத்து நேக்கிறானே அப்படின்ற அந்த டென்ஷனில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி அந்த இருக்கை இருக்குல்ல, சேர் இருக்குல்ல, சேர் மேலே தன்னுடைய காலை வச்சுட்டு காலுக்கு மேலே வந்து இப்படி தட்டிக்கின்னு அப்படின்னு ஒரு நக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாரு. உடனே மைத்ரேயர் முனிவருக்கு வந்து செம்ம கோவம் வந்துடுது. ஏன்டா டேய், நான் எவ்வளோ நேரம் நின்றுக்கணும் உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுக்கிறேன், நீ நல்லாக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லுக்கிறேன், ஆனால் என் பேச்சு கேட்காம நீ நக்கலாக உன் கால் தொட மேலே கையை வச்சா தட்டுற, என்னைக்கா இருந்தாலும் அதனால தான்டா உனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சாபத்தை வந்து விட்டு போயிறாரு. அதாவது நீ கால் தொட மேலே தட்டினல, ஸோ அந்த இடத்தால தான் உனக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த சாபமாக விட்டுட்டு அவர் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, பதினெட்டாம் போர் நடக்குது. அந்த பதினெட்டாம் போர் நடக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய துரியோதனனுடைய அம்மா வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பீமன் வந்து அந்த கதாயுத வித்தைகள் வந்து சிறந்தது ஒரு மனிதனாக வந்திருக்கான், அவங்ககிட்ட நம்முடைய மகன் வந்து ஜெயிப்பானா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம் தான். என்னதான் வந்து அவனோட ஒரு படி வந்து வித்தைகள் தெரிந்தாலுமே பீமன் வந்து ஏதாவது சூழ்ச்சி பண்ணி வீழ்த்தினாலும் வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடவுளை நோக்கி தவம் இருந்து தன்னுடைய மகனுக்கு உடம்பு முழுக்க இரும்பு கவசம் வரும்படி வந்து செஞ்சிடறாங்க. நம்முடைய துரியோதனன் பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க இரும்பு கவசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம பீமன் கிட்ட போயிட்டு வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. பீமன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, கதாயுதத்தை எடுத்து வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா சாத்து சாத்துன்னு சாத்துறான். எங்கே சாத்தியுமே வந்து ஒன்றும் வேலைக்கே வந்தாங்கல. நல்லா துரியோதனை பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து சுற்றிக்கினே இருக்கிறான். இப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வராரு. கிருஷ்ணர் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உனக்கு நினைவு இருக்கா, நீ ஒரு நாள் வந்து அவனுடைய தொடையை அடித்து பிளக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொன்னேன், நினைவு இருக்கா அப்படின்னு சொன்னாலே, ஆமாம் சொன்ன நினைவு இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம நெறிமுறை இருக்குல்ல, இந்த மாதிரி தொடைக்கு கீழே அடிக்கக்கூடாதுன்ற நெறிமுறை இருக்குல்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்ல அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த போர் வந்து என்ன நேர்மையாக போயினுக்குது, இங்கே யார் தான் வந்து நேர்மையாக இருக்காங்க, எப்பயோ வந்து நெறிமுறையை வந்து எல்லாரும் வந்து மீறியாச்சு, அதனால் வந்து நீ வந்து அதை பற்றி வந்து யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் நம்முடைய இவர்கிட்ட பீமன்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய இவர் யார் துரியோதனன் பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க வந்து கவசம் போட்டிருக்காரு. அதனால் அவர் வந்து குஷியாக இருக்கார். ஆனால் அந்த உடம்புல ஒரே ஒரு பாகத்தில் வந்து க்ளோஸ் பண்ணலை, அதாவது தங்க கவசத்தால், சாரி இரும்பு கவசத்தால் வந்து க்ளோஸ் பண்ணலை. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய துரியோதனுடைய தொடை. துரியோதனை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சார் அப்படின்னா, போரின் நெறிமுறை இது மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அடிக்க போகிறது கிடையாது, நம்ம தான் வந்து ஜெயிக்க போகிறோம், நம்ம அவனை முடிச்சு கட்டிடலாம் அப்படின்ட்டு அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிதப்பிலே வந்து சுற்றி இருந்தார். ஆனால் பீமன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து ஒரு கணம் வந்து யோசிக்கிறாரு. இன்னொரு விஷயத்தையும் நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, மைத்ரேய முனிவர் அவருக்கு வந்து ஒரு சாபம் வந்து விட்டுருக்காரு, அவருடைய தொடையால் தான் அவர் வந்து இறக்க போகிறாரு அப்படின்ற இந்த ஒரு சாபம் வந்து விட்டுருக்காரு. இதை நீ சரியாக யூஸ் பண்ணிவிட்டு எங்கே தட்டணுமோ அங்கே சரியாக தட்டிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் பீமன் காதில் ஓதிட்டு அவர் வந்து கிளம்பி போயிறாரு. அதுக்கப்புறமா தான் நம்முடைய பீமன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, துரத்தி துரத்தி நம்முடைய துரியோதனன் அவருடைய தொடை மேலேயும் வந்து அடிக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து அடிச்சதுனால அவர் வந்து இறந்தும் வந்து போயிறாரு. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, போர் நெறிமுறைகள்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் அந்த நெறிமுறைகள் வந்து சரியாக பின்பற்றப்பட்டதா அப்படின்னா இல்லை. துரியோதனன் அவருடைய மரணமாக இருக்கட்டும், கர்ணன் அவருடைய மரணமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா போரின் நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு தான் வந்து நடக்குது. ஒருத்தவங்க வந்து புறமுதுகிட்டு ஓடுறாங்க, என்னால் வந்து முடியாது, இந்த இடத்துல வந்து ஃபைட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து இல்லை, நான் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ஒருத்தன் ஏமாந்து இருக்கிற நேரத்தில் அவனை வந்து கொல்றது. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து இறந்தாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா துரியோதனன் அவர்கள் வந்து இறந்துருக்காங்க. நேருக்கு நேர் வந்து கதாயுத போரில் வந்து சண்டையிட்டு வீழ்ந்துதான் அது வந்து ஒரு இது. ஆனால் என்ன ஆச்சு, வேறு வழியே இல்லை, பீமனுக்கும் வேறு வழி கிடையாது, உடம்பு முழுக்க இரும்பு கவசமாக இருக்குது, எங்கே அடிச்சாலும் சாக மாட்டேங்கிறான், அவனை வேறு வழியே இல்லை, இப்படி தட்டினா மட்டும் தான் அவன் வந்து செத்து போவான் அப்படின்ற அந்த ஒரு முடிவு இருக்கும்போது வேறு வழியேன்றதுனால தான் பீமன் அவர்கள் அவருடைய தொடையிலே அடித்து அவரை வந்து இறக்கவும் வந்து செஞ்சார். ஸோ இத்துடன் வந்து இந்த பாகம், அதாவது கடைசி பாகம் வந்து முடிஞ்சு துரோ துரியோதன மரணத்தோட இந்த பாகத்தை வந்து நான் வந்து முடிச்சுக்க போகிறேன். அடுத்தன் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, நிறைய கேரக்டர்லாம் வந்து இருக்காங்க. நம்ம வந்து மற்ற நாட்களில் வேறு விஷயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய பட்சத்தில், ஏதாவது ஒரு நபரை பற்றி பேசணும்னு தோணக்கூடிய பட்சத்தில் இந்த மகாபாரத சீரீஸில் வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். இத்தோட இந்த சீரீஸை வந்து முடிக்கிறேன். நிறைய கேரக்டர் வந்து கேள்விப்படுறேன், பலராமரை வந்து கேள்விப்படுறேன், ஒவ்வொரு தனிப்பட்ட பாண்டவர்களை பற்றி. அதே மாதிரி நம்ம துரியோதனன் இருக்காங்களே, ஸோ அவருடைய தம்பிகள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி நம்ம வந்து பேசணும் அப்படின்னா வந்து நிறைய பேசிகிட்டே போகலாம். நம்ம பாண்டவர்களுக்கு அவங்களுடைய மகன்கள், அதே மாதிரி இவங்க துரியோதனன் சைடில் அவங்களுடைய மகன்கள், கர்ணன் சைடில் அவருடைய மகன்கள்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க, எவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது. பட் நம்ம வந்து கதையை வந்து சீக்கிரம் முடிக்கணும், எளிமையாக வந்து முடிக்கணுன்றதுக்காக எவ்வளோ சீக்கிரம் வந்து முடித்தேன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.